வினய்க்கு அவங்க அம்மா மேல கோவம் இருந்தது. அதனால சாந்தம்மா வினய்க்கு சாப்பாடு கொடுக்க வந்தாங்க. ஆனா கோவத்தால வினய் சாப்பிடாமயே இருந்தான். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா நீங்க சாப்பாடு கொடுத்தாலும் நான் சாப்பிடவே மாட்டேன். இங்க பாருப்பா, நீ என் தங்கம் இல்லையா, கொஞ்சோண்டு சாப்பிடுப்பா. நான் இப்படி உங்ககிட்ட கெஞ்சுறத பார்த்தா நாலு பேரு சிரிக்குவாங்க. நீ என்ன சின்ன குழந்தையா மரம் மாதிரி வளர்ந்துருக்க, உனக்கு தெரியாதா? எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா. நான் சொன்ன மாதிரி செஞ்சா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். இல்லனா பசியிலேயே அப்படியே கிடந்து சாப்பிடாம சாக போறேன். ஏண்டா சாவற மாதிரி நிலைமை உனக்கு என்னடா வந்துச்சு? இந்த வீட்டுக்கும் எனக்கும் ஒரே ஒரு பையன், இந்த சொத்தெல்லாம் உந்துதானடா. இப்படி சாந்தமா அவங்க பையன்கிட்ட உக்காந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது கல்யாண புரோக்கர் வந்தாங்க. அங்க அம்மா புள்ளையும் பார்த்து, ஆஹா, அம்மாவும் புள்ளையும் எப்படி இருக்காங்க. பையன் வளர்ந்து இவ்ளோ பெரியவனானாலும் அடம் புடிச்சுக்கிட்டு சாப்பிட மாட்டேன்னு சொன்னா ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்கள மாதிரி இருக்கணும் அம்மானா. இதுக்கு எல்லாமே நீதாயா காரணம். கல்யாணம் அவனுக்கு இப்ப செஞ்சு வச்சே ஆகணுமா. காலையில விடியாங்கட்டியும் கல்யாணம் பண்ணி வையி, இல்லைன்னா சாக போறேன்னு சொல்றான். ஏன்பா அப்படின்னா பாலுக்கு நீ உப்ப கொட்டி சாப்பிட போறியா? கல்யாணம் பாக்குறதுக்கு தான் நல்லா இருக்கும், அதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும். எதுக்காகப்பா இப்படி நீ அவசரம் படுற? உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டிய வேலை என்னோட இது. எனக்கு கல்யாணம் பண்ணல அப்புறம் இந்த இடத்துலயே தூக்கு மாட்டிக்கிட்டு நான் செத்தே போயிடுவேன். இங்க பாருப்பா, எனக்கு இருக்கிறது நீ ஒத்த புள்ள. என் முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பேசாதடா. எதுக்காகடா இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? அப்போ நாளைக்கு எனக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க, இல்லைன்னா நான் செத்துருவேன். அட என்ன இந்த பையன் இவ்ளோ தூரம் அடம் புடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான். இந்த காலத்து பசங்களே இப்படிதான், கல்யாணம் பண்ணலன்னாலும் செத்துருவேன்னு சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணாலும் செத்துருவேன்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன உனக்கு கல்யாணம் பண்ணும் அவ்வளவுதானே? ஆமா அவ்வளோதான். இங்க பாருங்க சாந்தம்மா, ஒரு சம்மந்தம் இருக்கு. ஆனா என்னன்னா சம்மந்தம் இருக்குன்னு சொல்றீங்களே, அப்புறம் என்ன இழுக்கிறீங்க? அது வேற ஒண்ணும் இல்லம்மா, பொண்ணு இருக்கு. ஆனா அது இதுன்னு எதுவுமே சொல்லாதீங்க, எனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைங்க. அதான் என் புள்ள சொல்றான்ல, அவனுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலாம். ஐயோ அம்மா, அது இல்லங்கம்மா, நான் என்னதான் சொல்ல வரேன் அப்படின்னா. பேரையா சாந்தம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது வினய் சீக்கிரமா சமையலறைக்குள்ள போய் ஒரு கத்திய கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடி நின்னா. அவங்க ரெண்டு பேரும் அவனை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. இங்க பாருங்க பேரையா, நான் சொல்ற மாதிரி இந்த சம்பந்தத்தையே எனக்கு முடிச்சு வச்சிருங்க. அப்படி இல்லாம நீங்க ஏதாவது வேற முடிவு எடுத்தீங்கன்னா அப்புறம் நான் கழுத்து எடுத்துக்கிட்டு இதே இடத்துல செத்து போயிடுவேன். ஐயையோ, இது சரியா போச்சே. அந்த பொண்ணையே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். ஆமா, என்ன இந்த வயசு பசங்க கல்யாணம் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் முடிவெடுக்கிறீங்க? சீச்சி, அந்த கத்திய கீழே போடு.
பாரு, மறுபடியும் எதேதோ பேசுறாரு இந்த ஆளு. ஐயையோ, இவங்கிட்ட சரியா போச்சே. சரிங்க சாந்தம்மா, நான் போய் அந்த பொண்ணையே இவனுக்கு பேசி முடிச்சிடுறேன். இப்படி பேரையாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. பேரையா அங்கிருந்து கிளம்பி போன உடனே வினய் ஏதோ சாதனை பண்ண மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தான். வினய் மூஞ்ச பார்த்த உடனே சாந்தம்மாவுக்கு சிரிக்கணுமா அழுவணுமா தெரியல. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையிலேயே புரோக்கர் சீக்கிர சீக்கிரமா வந்தாரு. என்னங்க ஐயா அந்த மாதிரி சீக்கிரமா ஓடி வரீங்க, என்னாச்சு? நாய் துரத்துன மாதிரி வரீங்க? இல்லம்மா இல்ல, முகூர்த்தத்தை பார்த்துட்டு வந்தேன். இந்த புரோக்கர் பேருக்கு மட்டும்தான் கல்யாணம் புரோக்கர், ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் சரியா சொல்ல மாட்டாரு. இன்னைக்கு நைட்டே ஒரு நல்ல முகூர்த்த நாள் இருக்கான். பொண்ணு வீட்ல இன்னைக்கு கல்யாணம் பண்ணா பண்ணுங்க, இல்லனா வேற சம்மந்தம் பாக்குறோன்னு சொல்றாங்க. அட என்னங்கய்யா, அவங்களுக்கு என்ன வந்தது? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனுக்கு நான் நல்ல ஜாம் ஜாமுன்னு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டாமா? இன்னொரு முகூர்த்த நாள் பாருங்க. இல்லங்கம்மா, அவங்க திருடமான முடிவெடுத்திருக்காங்க. இன்னைக்கு மட்டும் உங்க புள்ள கூட அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அந்த பொண்ணு எப்பவுமே கல்யாணம் பண்ணிக்காதாமா. ஐயோ, கல்யாணம் ஆகாமையே அந்த பொண்ணு எங்களுக்கே தண்ணி காட்டுறாளா? இப்படி சாந்தம்மாவும் கல்யாண புரோக்கரும் எதுவுமே பிடிப்பு இல்லாம பேசுறத பார்த்து மறுபடியும் வினய் சமையல் அறைக்குள்ள போலான்னு பார்த்தான். அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் அவனை புடிச்சிட்டாங்க. ஐயோ என்னப்பா, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் நாங்க சொல்றத கேளு. எதுக்காக இப்ப என்ன கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்னு சொன்னுமா? உங்க அம்மா மூஞ்சி பார்த்தாவது ஒரு 5 நிமிஷம் நில்லு. ஆமாப்பா, உனக்கு கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கிறேன். அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துறாதடா. வீரையா சாந்தம்மா சொன்ன உடனே வினய் சமாதானமாவே இருந்துட்டான். இப்படி வினயோட நிலைமை பார்த்து அன்னைக்கு நைட்டே வினய்க்கும் கவிதாக்கும் பெரியவங்க கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. கவிதாவோட அப்பா ரங்கையா ரொம்ப பாவப்பட்டவரு. அம்மா கவிதா எப்பவுமே சுடுமூஞ்சியா இருப்பாங்க. அவளுக்கு 2 பேரு தம்பி தங்கச்சி இருந்தாங்க. அப்பா அம்மா என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டுவாங்க. இப்படி சாந்தம்மா வந்த உடனே காந்தம்மாவை பார்த்து கவிதா, அத்தை இன்னைக்கு நைட்டு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு என்னை பத்தி தப்பா நினைக்காதீங்க. என்னோட நேரம் அப்படி. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க. ஐயையோ என்னம்மா என்ன பார்த்து அப்படி பேசுற? நீ என் வீட்டுக்கு வர்றது எனக்கு சந்தோஷம் தானே. என் பையன் ரொம்ப அப்பாவிமா, நீ தான் அவனை பாத்துக்கணும். அத்தை இதுக்கப்புறம் அவரை என்கிட்ட விட்டுருங்க, நான் அவரை எப்படி மாத்தி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு கவிதா வெக்கப்பட்டுக்கிட்டே கிச்சனுக்குள்ள போனா. கவிதா இப்படி கிச்சனுக்குள்ள வந்து பார்த்தப்ப அங்க எதுவுமே இருக்கல. உடனே கவிதா சத்தம் போட்டு, ஐயோ கடவுளே!
அம்மா அப்படி கத்துன என்னம்மா ஆச்சு? ஏன் ஏத்த புதுசா கல்யாணமான வீட்ல சாப்பிடறதுக்கு எதுவுமே இல்லைன்னு வெளியே தெரிஞ்சா எல்லாரும் உங்களை தான் தப்பா பேசுவாங்க. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்ல. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா உங்களுக்கு தானே அசிங்கம். ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, இருமா, இப்பவே நான் சமையல்காரங்களை கூப்பிடுறேன். அத்தை, நான் இன்னைக்குதான் புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். எதுக்காக வெளியே இருக்கிறவங்கள வர சொல்லணும்? நீங்க இந்த ஒரு நேரத்துக்கு சமைங்க அத்தை. புது மருமக ஏதோ ஆசைப்பட்டு கேக்குறா அப்படின்னு சாந்தம்மா சமைக்கிறதுக்காக போனாங்க. இப்படி அரை மணி நேரத்துல மருமக கேட்ட சமையல மாமியார் செஞ்சு கொடுத்த உடனே மருமக அவளோட அப்பா அம்மா அவளோட தம்பி தங்கச்சி கூட சாப்பிட்டாங்க. இப்படி சாந்தம்மா சமைக்க சமைக்க எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி காலையில 5 மணி வரைக்கும் சாப்பிட்டாங்க. இப்படி அந்த ஃபேமிலி பக்காசுர மாதிரி சாப்பிடறத பார்த்து சாந்தம்மாவே ஷாக் ஆயிட்டாங்க. அத்தை, இந்த நைட்டு நேரத்துக்கு இது போதும் அத்தை. ஆ, ராத்திரியா? எங்கம்மா இருக்கு ராத்திரி? இன்னும் கொஞ்ச நேரமானா விடிஞ்சிரும். ராத்திரி எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. ஆ, அப்படியா? அப்பனா காலையில ஆயிப்போச்சா? சரி தங்கச்சி, டிஃபன் ஏதாவது செஞ்சு கொடுத்தா இது கூடவே அதையும் சாப்பிட்டுடுறோம். ரங்கையா அப்படி சொன்ன உடனே சாந்தம்மாவுக்கு மயக்கமே வந்துருச்சு. மயக்கம் போட்டு கீழேயே விழுந்துட்டாங்க. அப்போ சீக்கிரமா வினய் ஓடி வந்து தன்னோட அம்மாவை தூக்குனா. அவங்க அம்மா சாந்தம்மா எந்திரிச்சு நின்னு, அட என்ன நீங்க சம்மந்திக்கிட்ட டிஃபன் செஞ்சு கொடுங்க கொடுங்கன்னு இம்சை பண்றீங்க? டிஃபன் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், புளியோகரையோ பொங்கல் அது ஏதாவது செஞ்சாவே போதும். இல்லங்கண்ணி. சாவித்ரி அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் சாந்தம்மா மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் அவங்கள ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. இப்படி சாந்தம்மா மயக்கம் தெரிஞ்சு பார்க்கும்போது எல்லாரும் அவங்க முன்னாடி உக்காந்துருந்தாங்க. அப்பதான் தெரிஞ்சது அவங்களுக்கு ஏதோ ஹோட்டலுக்கு வந்திருக்காங்கன்னு. கொஞ்ச தூரத்துல ரங்கையா, அவனோட பொண்டாட்டி, அவனோட பொண்ணு, ரெண்டு சின்ன பசங்க எல்லாரும் சேர்ந்து ஹோட்டல்ல கிடைக்கிறத உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அத பார்த்து, அத்தை, இன்னைக்கு உங்களுக்கு சமைக்கிற கஷ்டம் இல்ல அத்தை. இந்த ஒரு வேளைக்கு நாங்க ஹோட்டலுக்கே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அத்தை. அது அது இல்லம்மா, அது வந்து இங்க பாருங்க சாந்தம்மா, உங்களுக்கு எந்த கஷ்டமும் நாங்க கொடுக்க மாட்டோம். இங்க பாருங்க, உங்களுக்கு சமைக்க கஷ்டமா இருக்குன்னு நாங்க ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இங்க கூட காசை நாங்க கொடுத்தா உங்களுக்கு தான் அவமானம். அதனால நீங்களே கொடுத்துருங்க. சரி அத்தை, வாங்க வீட்டுக்கு போலாம். இப்படி கவிதா தன்னோட அத்தை கிட்ட பில்ல கட்ட வச்சாங்க. சாந்தம்மா வீட்டுக்கு வந்து பாக்கும்போது வினய் மாவாட்டிக்கிட்டு இருந்தான். வினய பார்த்த உடனே சாந்தம்மா, நீ என்னடா இங்க உக்காந்து ஏதோ ஆட்டிக்கிட்டு இருக்க? அதான் அத்தை, எங்களுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்குல்ல, அதனாலதான் வடை பாயசம் உளுந்த வடை அப்படின்னு எல்லாம் செய்யணும்ல, அதுக்குதான் ஆட்டுறாரு. ஆமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எதுக்காக தனித்தனியா இருக்கீங்க? இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கணும். ஐயோ அம்மா வேண்டாம்மா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். அட என்னடா ஆச்சு, எதுக்காகடா அழுவுற? நல்லா தானடா இருந்த? நேத்து நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு தானே அப்படின்னு ஆசையா என் பொண்டாட்டிய ரூமுக்கு கூட்டிட்டு போனேன். அங்க இருந்த ஸ்வீட்டு பலகாரம் பழம் எல்லாமே சாப்பிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பசின்னு சொன்னான். அதுக்கப்புறம் ரூமை விட்டு வெளியே வந்தவ அவ ஃபேமிலி கூட சேர்ந்து கும்பகர்ணன் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறா. இவங்க வந்ததுல இருந்து நானும் அதுதான்டா யோசிக்கிறேன். ஆமா, ஏமாந்து போய் சேத்துல காலு வச்சுட்டுமா? அம்மா, சேத்துல காலு வச்சாலும் பரவாயில்லம்மா, ஆனா நம்ம ஏதோ முள்ளுல காலை விட்டுருக்கோம். அந்த முள்ளு நம்ம காலை கிழிக்காம விடவே விடாது. அப்படி சொன்ன உடனே பக்கத்துல இருந்த கவிதா கோவப்பட்டா. ஐயோ என்னங்க, அத்தை இருக்கும்போது நீங்க போய் போய் என்ன பத்தி புகழ்ந்து பேசுறீங்க? நீங்க கொஞ்சம் சரியா பேசினா நல்லா இருக்கும். இல்லனா என்னடி 4 பிளேட் சோறு சாப்பிடுவ அப்படிதானே? அது வயிறா இல்ல கார்பரேஷன் தொட்டியா? கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படியெல்லாம் திங்கிறாளுங்க. அம்மா எனக்கு பயமா இருக்கு. சீ, மானம் கெட்டவன, இது எல்லாத்துக்கும் நீதாண்டா காரணம். அவசரப்பட்டு கல்யாணம் வேணும் வேணும்னு முடிவெடுத்து உன் பாட்டுல நீ போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியே. போய் போய் இந்த மாதிரி ஒரு பொண்ணையா கல்யாணம் பண்ணுவ? சாந்தம்மா இப்படி கவலையோட வாசல்ல நின்னுகிட்டு இருக்கும்போது கல்யாண புரோக்கர் சிரிச்சுக்கிட்டே வந்தாரு. கல்யாண புரோக்கரை பார்த்த உடனே வினய்க்கும் சாந்தம்மாவுக்கும் எங்க இல்லாத கோவம் வந்து அவங்க கோவத்திலேயே, நீங்க ரெண்டு பேரும் என்னை இப்படி பாக்குறீங்கன்னா அந்த நோட்டத்துக்கு பதில் எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, எனக்கு நேரமாவது, நான் கிளம்புறேன் அப்படின்னு பேரையா அங்கிருந்து கிளம்பிட்டா. இவன் அங்கிருந்து கிளம்புறத பார்த்து சாந்தம்மா வினய் புரோக்கரை சரியா அடிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்க முடியாத கல்யாண புரோக்கர் அங்கிருந்து ஓடி. புரம் அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா அப்படிங்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க பையன் ஸ்ரீகாந்த் ஹைதராபாத்ல கோச்சிங் சென்டர்ல இருந்தான். அவன் ரொம்ப அழகானவன், ரொம்ப டேலண்டானவன் கூட. அதே கோச்சிங் சென்டர்ல பக்கத்து ஊர்ல இருக்கிற ஸ்ரீனிவாசோட பொண்ணு ஸ்ரீஜா படிச்சுக்கிட்டு இருந்தா. அவ ஸ்ரீகாந்தோட அழகு, அவனோட டேலண்ட் பார்த்து அவனை காதலிச்சா. இப்படி கொஞ்ச நாள்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்த அவங்க ரிலேஷன்ஷிப் லவ்வா மாறி போச்சு. ஸ்ரீகாந்த், கொஞ்ச நாள்லயே நம்ம கோச்சிங் முடிய போகுது. எனக்கும் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. நம்ம இப்பவே இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
நீ எடுத்திருக்கிற முடிவு எனக்கும் கூட சம்மதம்தான். ஆனா நம்ம வீட்ல பெரியவங்க கூட இருக்காங்கல்ல. உங்க அப்பா வேற பெரிய பணக்காரரு, ஊருக்குள்ள நிறைய பேரும் புகழும் இருக்கிறவரு. அவரு போய் என் கூட நீ கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னா கண்டிப்பா அவரு ஒத்துக்கவே மாட்டாரு. எங்க அப்பாவுக்கு நான் ஒரே ஒரு பொண்ணு. என்ன சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாசமா வளர்த்திருக்காரு. நான் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. எனக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன். உங்க வீட்டு பக்கத்துல இருந்து நீ பாத்துக்கோ. என் சைட்ல நான் கேக்குறதுக்கு பெருசா யாருமே இல்ல. சின்ன வயசுலயே எங்க அப்பா இறந்துட்டாரு. எனக்கு எங்க அம்மா மட்டும்தான். எங்க அம்மா கூட எனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சவங்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கள நல்லா பாத்துக்கிற மருமக மட்டும்தான் வேணும். அப்பனா நம்ம எதுக்கு லேட் பண்ணணும்? உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம கல்யாண விஷயத்த சொல்லு ஸ்ரீகாந்த். ஆ சரி ஸ்ரீஜா. ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன்பா. நீ எப்படிப்பா இருக்க? நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்னப்பா இருந்தாப்புல இருந்து இந்த நேரத்துல போய் ஃபோன் பண்ணிருக்க? அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசலாம் தான் ஃபோன் பண்ணேன். ஆனா நீங்க வேண்டான்னு சொல்லாதீங்க. முக்கியமான விஷயமா? அது என்னன்னு சீக்கிரம் சொல்லுப்பா. அம்மா, நான் இந்த கோச்சிங் சென்டர்லயே என்னோட ஃப்ரெண்டு ஸ்ரீஜா அப்படிங்கிற ஒரு பொண்ணை நான் காதலிக்கிறேம்மா. ரொம்ப நாளா நாங்க ரெண்டு பேரும் உயிருக்குயிரா காதலிக்கிறோம். அவங்க அப்பா ரொம்ப காசு இருக்கிறவங்க. அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம் தான் ஃபோன் பண்ணேன். அவ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னை நல்லா பாத்துக்குவா. இங்க பாருப்பா ஸ்ரீகாந்த், உன் மனசுக்கு பிடிச்சா நீ செஞ்சுக்கோ, நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா மட்டும் போதும். ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு முடிவெடு. எதுக்குன்னா இது உன்னோட லைஃப். அம்மா, அப்படி பார்க்க போனா ஸ்ரீஜா எந்த ஒரு விஷயத்திலயும் குறைச்சலானவ கிடையாதுமா. அவ என்ன ரொம்ப நல்லா பாத்துக்குவா. சரிப்பா, நான் வேண்டான்னு சொல்லல, கல்யாணம் செய்யலாம். இப்படி கொஞ்ச நாளாச்சு. ஸ்ரீஜாவோட அப்பா அம்மா கூட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி பெரியவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டு ஸ்ரீஜாவுக்கும் ஸ்ரீகாந்துக்கும் ரொம்ப நல்லா வைபோகமா கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா செஞ்சு முடிச்சாங்க. ரோஜாம்மா காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே செஞ்சு சாமிக்கு பூஜை எல்லாம் செஞ்சுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற ஸ்ரீஜா கிட்ட வந்தாங்க. அம்மா ரோஜா, எந்திரிமா, நேரம் 10 மணி ஆயிடுச்சு. எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு சீக்கிரமா வந்து டிஃபன் செய். ஆ சரி அத்தை, எந்திரிச்சு வரேன். எங்க வீட்ல எப்பவுமே இவ்வளவு நேரம் தூங்குவேனா, நீங்க ஒன்னும் தப்பா நினைக்காதீங்க. நான் எதுவுமே நினைக்க மாட்டேம்மா. எனக்கு பொண்ணா இருந்தாலும் மருமகளா இருந்தாலும் நீயே தானே.
ஸ்ரீஜா எந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கி குளிக்கலான்னு பாத்ரூமுக்கு போனா. ஐயோ என்ன இது, குளிக்கிற டப்பு கூட இங்க இல்ல. இப்படியெல்லாம் இருந்தா என்னால இருக்க முடியாது. ஸ்ரீகாந்தோட அழக பார்த்து அவனோட டேலண்ட்டை பார்த்து வீடும் அப்படிதான் இருக்கும்னு நினைச்சேன். பார்த்தா இங்க எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இல்ல. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, என்னால முடியல. ஸ்ரீகாந்த எப்படியாவது என் வலையில விலக வச்சு அவங்க அம்மா கிட்ட இருந்து பிரிச்சு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும். என் வீட்டுல எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு, என்னால இங்க இவ்ளோ சின்ன வீட்டுல இருக்க முடியாது. அந்த வார்த்தையை கேட்ட ரோஜாமா தன்னோட மனசுல, என்ன இந்த பொண்ணு ரூமுக்குள்ள போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நல்ல பொண்ணு, என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்ட பொண்ணுன்னு ஸ்ரீகாந்த் சொன்னா, ஆனா இந்த பொண்ணு என் பையனோட டேலண்ட்டையும் அழக பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வந்தேன்னு சொல்றா. என் பையனை என்கிட்ட இருந்து இவோ பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவா போல அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தன்னோட பையன்கிட்ட போய் சாப்பிடவான்னு கூப்பிட்டாங்க. ஸ்ரீகாந்த் சாப்பிடுறதுக்குன்னு வந்தான். ரோஜா ரெடி ஆயிட்டியா? சீக்கிரமா வா, டிஃபன் செய்யலாம். ஆ வரேன் ஸ்ரீகாந்த் அப்படின்னு சொல்லி வந்தா. ஏய் என்ன எல்லாரும் கீழே உக்காந்து சாப்பிடுறீங்க? உனக்கே தெரியும் இல்ல ஸ்ரீகாந்த், எனக்கு கீழே எல்லாம் உக்காந்து சாப்பிட தெரியாதுன்னு. ஏன் டைனிங் டேபிள் இல்லையா? உனக்கு பழக்கம் இல்லைன்னு எனக்கு தெரியும் ஸ்ரீஜா, ஆனா இந்த பழக்கத்துக்கு நீ மாறியே ஆகணும். எங்க அம்மா பாத்தியா எவ்வளவு வயசானாலும் கீழே உக்காந்து சாப்பிடுறாங்க. அவங்கள விட வயசுல நீ ரொம்ப சின்ன பொண்ணு, நீ உக்காந்து சாப்பிட பழகிக்கோ. என்ன ஸ்ரீகாந்த் உங்க அம்மா கூட என்ன சேர்த்து வச்சு பேசுற அப்படின்னு ஸ்ரீஜா கோவப்பட்டுக்கிட்டு ரூமுக்கு போயிட்டா. அவளோட மாமியார் டிஃபனை ரூமுக்கே கொண்டு போனாங்க. அம்மா ரோஜா, நீ அவனை தப்பா நினைச்சுக்காதம்மா, ஏதோ நார்மலா தான் சொன்னான் அப்படின்னு டிஃபனை ஊட்டி விடன்னு கிட்ட போனப்போ தட்டை தட்டி விட்டுட்டா. என்ன உங்களோட டர்ட்டி கையில நீங்க ஊட்டி விட்டா நான் சாப்பிடணுமா? இத்தனைக்கும் உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன? இந்த வீட்ல உக்காந்து சாப்பிட ஒரு டைனிங் டேபிள் இல்ல. அப்படி திமிரா பேசின உடனே பாவம் ரோஜாமா கண்ணீர் விட்டுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள போயிட்டாங்க. அத பார்த்த ஸ்ரீகாந்த் ரூமுக்கு வந்து, என்ன நல்ல மந்திரம் போட்டு பேசுற மாதிரி மயக்கி என்ன உன் வலையில விழ வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்ன எங்க அம்மா கை அழுக்கா இருக்கா? அந்த அழுக்கா இருக்கிற கையால தான் நீ ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சாப்பிட போறடி. என்ன ஸ்ரீகாந்த் ரொம்ப திமிரா பேசுற? கல்யாணமாயி இத்தனை நாளாச்சு, ஒரு நாளாச்சு என்ன வெளியே கூட்டிட்டு போயிருப்பியா? ஒரு சினிமாவுக்கு கூட்டிட்டு போயிருப்பியா? ஹனிமூனுக்கு ஏதாவது பிளான் ஆச்சு பண்ணியா? எதுவுமே இல்லாம எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க. என்ன உங்க அம்மா செஞ்சு கொடுக்கற சமையல சாப்பிடுறது தூங்குறது இதான் உனக்கு வேலையா?
ஆமா ஆமா, நீ தானே எப்ப பார்த்தாலும் என்ன தூக்கிக்கிட்டே சுத்துற. எங்க அம்மா அன்னிக்கே சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி முன்னாடி கொஞ்சம் ஒரு தடவை யோசிச்சு பாருடான்னு. நான் தான் கேக்கல. பணக்கார வீட்டு பொண்ணாச்சே, உனக்கு திமிரு அதிகமா தான் இருக்கும் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. 2 நாளுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க ரோஜம்மாவோட மருமகளான ஸ்ரீஜாவை பார்க்கணும் அப்படின்னு வீட்டுக்கு வந்தாங்க. ரோஜம்மா, எங்க இருக்கீங்க? உங்க மருமக ஸ்ரீஜாவை பார்க்க வந்திருக்கோம். எங்க மருமகளை வர சொல்லுங்க. ரோஜம்மா கதவை திறந்து வெளியே வந்தாங்க. ஓ, நீங்களா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரி, வாங்க வீட்டுக்குள்ள வாங்க, உக்காருங்க. டீ கொண்டு வரட்டா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உங்க மருமகளை தான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். கூப்பிடுங்க உங்க மருமகளை. மருமக கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கா. அம்மா ஸ்ரீஜா, வாமா, உன்னை பார்க்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஏன் அத்தை அப்படி கத்துறீங்க? இதோ வந்துகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு ஸ்ரீஜா கோவமா வெளியே வந்த அங்க இருக்கிறவங்க ஸ்ரீஜாவை பார்த்து, உங்க மருமக பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. உங்க பையன் காதலிச்சு அழகான பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கான். ரோஜம்மா சிரிச்சுக்கிட்டே உள்ள போய் காஃபி கொண்டு வர போனாங்க. அம்மா ஸ்ரீஜா, இந்த காஃபி கொண்டு போய் வந்தவங்களுக்கு கொடுமா. என்னத்த என்னை பத்தி தெரிஞ்சு தெரிஞ்சு என்கிட்டயே வேலை வாங்க பாக்குறீங்க? நான் கொண்டு போய் அவங்களுக்கு டீ கொடுக்கணுமா? என் வீட்டுல வேலைக்காரங்க கூட கொஞ்சம் நல்லா தான் இருப்பாங்க, அவங்க துணியும் அவங்களும் அப்படி திமிரா பேசிக்கிட்டு இருந்த அந்த வார்த்தையை கேட்டு அவங்க, பாவம் ரோஜாம்மா இந்த ஊர்ல ரொம்ப நல்ல பேரு எடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க, போயும் போயும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மருமகளா? பணக்கார வீட்டு மருமகளாச்சே, கொஞ்சம் திமிரு அதிகமா தான் இருக்கும். இந்தாங்கம்மா டீ குடிங்க அப்படின்னு ரோஜம்மா அவங்களுக்கு டீயை கொடுத்தாங்க. எங்களுக்கு டீ ஒண்ணு வேண்டாம், உங்க மருமக பேசின பேச்சே போதும். நீங்க தப்பா நினைக்காதீங்க, என் மருமக ஏதோ தெரியாம பேசிட்டா, சின்ன பொண்ணு இல்ல, மனசுல வச்சுக்காதீங்க. இங்க பாருங்க ரோஜாம்மா, உங்க மனசு என்ன நீங்க என்னன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்களை எப்பவும் தப்பா நினைக்க மாட்டோம். உங்க மருமக தான் கொஞ்சம் திமிரு பிடிச்சவ. எங்களை மாதிரி ஜனங்களை பார்க்க அவளுக்கு கேவலமா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் உங்க மருமக கிட்ட பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. பாவம் ரோஜாம்மா கண்ணீர் விட்டுக்கிட்டு அந்த கடவுள்கிட்ட மருமகளுக்கு நல்ல புத்தி கொடுன்னு வேண்டிக்கிட்டாங்க. அங்க நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்த ஸ்ரீகாந்த் வெளியே நின்னே கேட்டுக்கிட்டான். ஸ்ரீகாந்த் கோவமா வீட்டுக்குள்ள வந்தான். ஸ்ரீஜா வீட்டுக்குள்ள செருப்பு போட்டுக்கிட்டு நடந்துகிட்டு இருந்தா. என்ன ஸ்ரீஜா, வீட்டுக்குள்ள செருப்பு போட்டு நடக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? நீ படிச்ச பொண்ணு தானே, உனக்கு புத்தி இல்லையா? யாருகிட்ட எப்படி பேசினான்னு கூட உனக்கு தெரியல. உங்க அப்பா அம்மா இதை தான் உனக்கு கத்து கொடுத்தாங்களா என்ன? வீட்டுக்குள்ள செருப்பு போட்டு நடக்காம என்ன தண்ணிலியா செருப்பு போட்டு நடப்பாங்க? எங்க அப்பா அம்மாவை கேள்வி கேட்கறதுக்கு நீ யாரு? உனக்கு அந்த அளவுக்கு ரைட்ஸ் கொடுத்தது யாரு? இது சரியில்லை ஸ்ரீகாந்த்.
ஸ்ரீகாந்த் அவங்க அம்மா கிட்ட போய் கவலைப்பட்டுக்கிட்டே, அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, அவசரப்பட்டு இந்த மாதிரி பணம் திமிரு இருக்கிற பொண்ண உங்க மருமகளா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கம்மா. இவளால நீங்க எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு ரொம்ப கேவலப்பட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கவலைப்பட்டாங்க. அப்பா ஸ்ரீகாந்த், நம்ம தலையெழுத்து என்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். அந்த பொண்ணு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்ததுனால அவளுக்கு இதெல்லாம் தெரியல. கொஞ்ச நாள் போக போக அந்த பொண்ணு எல்லாத்தையும் கத்துக்கோம்பா இப்படி தைரியத்தை சொன்னாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஆனா ஸ்ரீஜாக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் இருக்கல. ஸ்ரீஜாவுக்கு திமிரு இன்னும் அதிகமாச்சு. ஸ்ரீகாந்த் அவளுக்கு எப்படியாவது பாடத்தை கத்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தான். ஒரு நாள் ஸ்ரீஜா தெரியாம கால் வழுக்கி கீழே விழுந்துட்டா. ஐயோ அம்மா, கை வலிக்குதே, ஐயோ என் கால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு அழுந்துகிட்டு இருந்தா. அப்ப ரோஜாவும் ஸ்ரீகாந்தும் ரெண்டு பேரும் அவளை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. கை கொஞ்சம் கிராக் விட்டு இருந்தது, அதனால கைக்கு கட்டு போட்டிருந்தாங்க. ஸ்ரீஜானால எந்த வேலையும் செய்ய முடியல, படுத்த இடத்துலயே படுத்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு சாப்பாடு கூட எந்திரிச்சு உக்காந்து சாப்பிட முடியாததுனால ரோஜாமா அவளுக்கு சாப்பாடு ஊட்டினாங்க. அப்பா அவ கண்ணீர் விட்டுக்கிட்டு, ஸ்ரீஜா எதுக்குமா கண்ணுல இருந்து கண்ணீர் வருது? நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கல, உனக்காக எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுக்கறேம்மா. அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு புத்தி வந்துருச்சு. உங்களை மாதிரி நல்லவங்கள எல்லாரும் முன்னாடியும் நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். வெளியில இருந்து வந்தவங்க முன்னாடியும் உங்களை தலகுனிய வச்சுட்டேன். நான் வெளியில இருந்து பணக்கார வீட்டுல இருந்து வந்தேன்ல, அதுக்குதான் என் திமிரு அடங்குறதுக்காக கடவுள் எனக்கு இந்த மாதிரி தண்டனையை கொடுத்துட்டான். எனக்கு புரிஞ்சு போச்சு, எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் உங்க அன்பு முன்னாடி அது ஜெயிக்க முடியாதுன்னு. எப்பவுமே மனுஷனுக்கு பணம் பெருசில்லைன்னு அப்படின்னு சொல்லி அழுந்துகிட்டே இருந்தா. ரொம்ப thanks Sreeja, இப்பவாவது நீ மனசு மாத்திக்கிட்டியே. இப்படி அன்னையிலிருந்து ஸ்ரீஜா, ஸ்ரீகாந்த், ரோஜம்மா எல்லாரும் சந்தோஷமா.